It's Tuesday morning 27, அதாவது 27 மே 2025 மார்னிங். ஒரு 7 மணிக்கெலாம் வீட்டில் ஹாலிங் பெல் அடித்தாங்க. வீட்டில் நான் மட்டும் தான் தனியாக இருந்தேன். என்னடா, யாருடா 7 மணிக்கே ஹாலிங் பெல் அடித்து நம்ம தூக்கத்தை கெடுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சோகமாக தான் வெளியே போய் டோரை ஓப்பன் பண்ணி கேட்டை ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணும்போது பக்கத்து வீட்டு ஆன்ட்டி வந்து நின்றுட்டு இருந்தாங்க. என்ன ஆன்ட்டி, காலையிலே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டால், அவங்க வந்து தூத்துக்குடிக்காரங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்களோட மகளோட ஹஸ்பண்டோட சொந்தக்காரங்களுக்கு கல்யாணம், அதாவது மண்டே வந்து கல்யாணம் அவங்களுக்கு. ஸோ அவங்க வந்து நைட்டு ரிசப்ஷன் வச்சுருக்காங்க. அந்த ரிசப்ஷனில் வந்து பிரியாணி நிறையா மீந்துருச்சு, கொண்டு வந்து கொடுத்தாங்க. நைட்டுங்கிறனால நான் அவங்கள கூப்பிட முடியல. அதனால் மார்னிங் வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன், தரட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது. ஸோ பிரியாணினா யார் வேண்டான்னு சொல்லுவாங்க? அதுவும் பிரியாணி நம்ம முந்தின நாளோட பிரியாணியை மறுநாள் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டேன். வாங்கி அந்த பிரியாணியை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் பாயில் மாதிரி ஒன்று போட்டுட்டு தட்டில் சர்வ் பண்ணி சாப்பிட்டேன். அப்படியே அமிர்தமாக இருந்தது. காலையில் 7 மணிக்கே கதவை பெல் அடிக்கிறாங்களேன்னு கோவப்பட்டுட்டு போன என்ன சாப்பாடு சாந்தமாக்கிடுச்சு.